இருப்போம்? நமக்கு ஏதாவது ஒரு கடமை, நமக்கு ஏதாவது ஒரு வேலை, நமக்கு ஏதாவது ஒரு இக்கட்டு வருகிற போது மகிழ்ச்சியாக இருக்க முடியுமா? வள்ளுவ பெருந்தகை போன்றவர்கள் சொன்னாங்க, இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னாரு. அது நம்மளுக்கு முடியுமா? இப்படி வந்தா நல்லாதான் இருக்கும். ஆனா அந்த நிலை வருவது அப்ப ஒரு பக்குவ நிலை நமக்கு வேண்டும். அந்த பக்குவ நிலையை நீங்க பெற்றீர்கள் என்று சொன்னால் இறைவனுடைய அந்த அருட்சக்தி பதியும். அதை சத்தினி பாதம் என்று சொல்லுகிறார்கள். இந்த சத்தினி பாதம் என்பதெல்லாம் நமக்கு கலை சொல்லாக இருப்பது. அதை நான் நீங்க குறிச்சுக்கங்க. ஏகன் அநேகன் இருள் கண்மம் மாயை இரண்டு ஆக இவை ஆறு ஆதியில். திருமூலர் சொல்லுவாரு, பதி பசு பாசம் எனப்பகர் மூன்றில் பதியினை போல் பசு பாசம் அனாதி. மூன்று முப்பொருளும் நமக்கு அனாதி பொருள். இறைவன் மட்டும் அனாதி கிடையாது, உயிரும் அனாதிதான். உயிரும் எப்படி இறைவன் வந்து காலப்பழமை உடையவனாக ரொம்ப காலமா இருக்கானோ அது மாதிரி உயிரும் அனாதித்தன்மை உடையது, பாசங்களும் அனாதித்தன்மை உடையன என்பதுதான் சைவ சித்தாந்தம். அதனாலதான் அந்த ஒப்பியல் சமயம் படிக்கிற போது சொல்லுவாங்க, எல்லா கேள்விக்கும் சைவத்துல மற்ற சமயங்கள் எல்லாம் பௌத்தம் கூட ஒரு இடத்துல போய் அப்படியே நின்றும், அதுக்கப்புறம் வந்து வினாக்களுக்கான விடைகள் அங்கே இருக்காது. ஆனா சைவத்துல எல்லாவற்றிற்கும் பதில் இருக்கும். ஏன்னா அவங்க ரொம்ப தெளிவா சொல்றாங்க, முதலே சொல்லிடுறாங்க, மூன்று பொருளும் அனாதி என்று சொல்லுகிற போது அப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வரும், மூணுமே ஒரே மாதிரி இருக்குன்னா கடவுளுக்கு என்ன உயர்வுன்னா அவர் இயல்பாக எல்லாவற்றையும் தெரிந்தவராக இருக்கிறார். உயிர்கள் தெரிந் அறிவிச்சால்தான் அறிந்து கொள்ளும். இப்போ ஒரு குரு வர்றாரு, அவர் எல்லாத்தையும் சொல்றாருன்னா நம்ம அவர் சொல்றதன் மூலமாக கேட்கிறோம் பாருங்க. அப்படி கேட்பதனாலே நாம மாணவ நிலையில இருக்கோம். அதுதான் உயிரினுடைய தன்மை. சொன்னாலும் சொல்லலைன்னாலும் எதுனாலுமே தெரியாமலே ஒன்று இருக்கிறது அல்லவா, அதை பாசம் என்று சொல்லுவார்கள். இப்ப அதை விரிவுபடுத்தி இங்க சொல்றாரு. ஏகன் ஒன்றாகிய இறைவன், ஒன்றாகிய இறைவன், அதுதான் பதிமுது நிலை என்று முதல் அதிகாரத்திலே சொல்றார். பதியானவன் அந்த முதிர்ந்தவனாக, முதுமை முதிர்வு அப்படிங்கிறது இங்க அறிவுல ஞானத்துல முதிர்ந்தவன். அநேகன் உயிர்கள் பல, உயிர் அவை நிலை, அவைங்கிற சொல்லே பலங்கிற அந்த பன்மையை உணர்த்துவதாக இருக்கிறது. அநேகன் அப்படின்னா உயிர்கள். இருள் ஆணவம், அந்த பாசத்தை பிரிக்கிறார். என்ன? ஆணவம், கண்மம், மாயை. அந்த ஆணவத்தை இருள் என்றும், கண்மம் என்பதுதான் அந்த நல்வினை தீவினை, மாயை சுத்த மாயை அசுத்த மாயை. இந்த ஆறு பொருட்களும் ஏகன் அதாவது இறைவன், உயிர், பாசமாகிய மூன்று பொருளை இருள் அதாவது ஆணவம் கண்மம் மாயையில ரெண்டு, இந்த ஆறு பொருட்களும் அனாதியானவை. அப்ப இவர் இங்க சொல்ற ஆறு பொருட்கள் நமக்கு முன்னால சொல்லப்பட்ட பதிபசு பாசம்தான். பாசத்தினுடைய உட்பிரிவுகளை அந்த உட்பகுப்புகளை எல்லாம் சொல்றாரு. இந்த மூணு பொருள் சேர்ந்ததுதான் பாசம். இவையெல்லாம் அனாதியானவை.
அருட்சக்தி எப்ப வரும், எதெல்லாம் அனாதியானது. அதுக்கப்புறம் செய்வானும் செய்வினையும் சேர்பயனும் சேர்ப்பவனும் உய்வான் உளன் என்று உணர். செய்வான் அப்படின்னா நாம உயிர்கள், வினைகளை செய்யக்கூடிய இந்த உயிர்கள். செய்வினை, நாம செய்யற வினை, நாம நினைச்சிட்டு இருக்கோம் நாம் செய்யறதெல்லாம் நல்லதுதான், இங்க நான் வகுப்புக்கு வர்றேன், நான் பாடம் நடத்துறேன், அல்ல பாடம் கேட்கிறேன், இது நல்வினை தான். ஆனா இப்படி நம்ம வருகிற போது ஒருத்தர் பேருந்துல இடம் போட்டு வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க, நம்மளும் ரொம்ப தூரத்துல இருந்து வர்றோம், அவர் கீழே இருந்து சீட்டை போட்டாரு, நம்ம முன்னால ஏறிடுறோம். எல்லா சீட்லயும் ஒரு கர்ச்சீஃப் கிடக்கு, ஏதாவது ஒரு கர்ச்சீஃபை எடுத்து போட்டு நம்ம உட்கார்றது இல்லையா? உடனே சொல்றோம், ஆமா நான் மேகமா ஏறிட்டேல, இது ஒரு சின்ன இது, இதெல்லாம் தப்பா அப்படின்னு நினைப்போம். அடுத்த உயிர்களுக்கு எந்த துன்பத்தை ஏற்படுத்தினாலும் அதுவும் வந்து பெருசா நம்ம நினைக்கிறது இல்லை. நம்ம இன்னும் கூட சொல்லிக்கிருவோம், ஏதாவது கீழே அப்படி ரூபா கிடந்ததுன்னா இறைவன் நமக்கு கொடுத்தாரு நினைக்கிறோமா? நம்மளோட தொலைஞ்சு போச்சுன்னா இறைவன் எடுத்துக்கிட்டாருன்னு நினைக்க மாட்டோம் பாருங்க, இல்லையா? நன்மையானவற்றையெல்லாம் இறைவனுடைய செயலாகவெல்லாம் நாம எடுத்துக்கொள்ளுகிறோம். இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா செய்வினை, யாராவது நம்மளோட செயல்கள்னால யாருக்குமே நல்வினை தீவினைக்கு இதை ஒரு அளவுகோலா வச்சுக்கலாம். நம்ம எது நல்வினை, அதுக்கு ஒரு பட்டியல் இருக்கா அப்படின்னா ஒன்னும் இல்ல. நீ செய்யற செயல்னால யாருக்குமே துன்பம் வராமல் இருந்தால் அது நல்வினை. நாம செய்யற ஒரு செயல்ல ஒரு சின்ன உயிருக்கு கூட, இப்ப நம்ம வீட்டுல இருக்கிறவங்க கஷ்டப்பட்டா பரவாயில்லன்னு நினைச்சு செய்யற வேலையெல்லாம் கூட தீவினை தான். யாரா இருந்தாலும் சக உயிர்களுக்கு மற்றவர்களுக்கு துன்பம் ஏற்படுத்துவதெல்லாம் தீவினை. அப்ப இந்த செய்வினைங்கிறது ரெண்டு, நல்வினை தீவினை. சேர்பயன், நீ செய்கிற அந்த வினையின் காரணமாக ஏற்படுகிற இன்ப துன்பம். சேர்ப்பவன், இந்த வினை செய்யறதுனால இவனுக்கு இந்த பலன் வருதுன்னு சொல்றாங்க பாருங்க. அதை சேர்க்கிறது யாரு? நமக்கும் இந்த வினைகளுக்கான பலனையும் சேர்ப்பவர் யாரு? நம்மளுக்கு ஒரு கணக்கு எழுதிட்டே இருக்கிறான்ல, அது வந்து பதி. ஆனா அதை நாம வந்து நம்முடைய ஆன்மீக மரபுல வந்து பல்வேறு விதமான அந்த மூர்த்தங்களை எல்லாம் வைத்து கொண்டிருக்கிறோம். சாதாரணமா சொல்லும்ல, ஒருத்தன் கணக்கு எழுதிட்டே இருக்கான், சித்திரகுப்தன் கணக்கு எழுதுகிறான் என்றெல்லாம் சொல்லுகிறோம் பாருங்க. இது வந்து அந்த சித்திரகுப்தன் இறைவனுடைய ஆணையின்படியாக இருக்கக்கூடியவர், அந்த சேர்ப்பான். உய்வான், அவன் என்ன செய்யறான், நீ உய்கிற பொருட்டு. இதெல்லாம் எதுக்காக? இறைவன் படைக்கிற போதே எந்த விதமான குற்றம் குறையும் இல்லாம நம்மளை படைச்சிருந்தா, அதாவது படைப்புங்கிற இந்த உடலையும் உயிரையும் சேர்க்கக்கூடியது. உயிர் இருக்கு ஏற்கனவே. படைப்புங்கிறது இந்த இன்னாரு இந்த வினை செய்ததுனால இந்த உயிர் வந்து இந்த உடல்ல போய் சேருது. இது மனுஷராக இருக்கலாம் அல்லது நாயாக இருக்கலாம், ஒரு யானையாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. இப்படியாக சேர்ப்பவனாகிய இறைவன் இவன்லாம் இருக்கிறான். இப்படி சேர்ப்பதே எதுக்குன்னா உயிகிற பொருட்டு தான். இவற்றின் மூலமாக நாம நல்லது தீய செயல்களை செய்வது என்பது நம்முடைய வினையை துய்த்து அதன் காரணமாக வினை நீக்கம் பெற்று, இப்ப இந்த இதை வந்து நம்ம சொல்றதுக்கு ஒரு நல்ல விளக்கம் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிறுமியாக இருக்கிற போது குன்றக்குடி சுவாமிகள் பேசுறத வந்து நான் கேட்டேன். எனக்கு அப்ப அது விளங்கல, ஆனா அந்த விஷயம் மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம்ல, இப்ப டாக்டர் எண்ணெயே தேய்ச்சி குளிக்க வேணான்னு சொல்லுவாங்க. அதுவும் சின்ன குழந்தைக்கு தலையில எண்ணெய் கூட வைக்காதீங்கம்பாங்க. ஆனா அந்த காலத்துல நம்ம அப்படியெல்லாம் செஞ்சதுனாலதான் ஆரோக்கியமாக இருந்தோம். இந்த எண்ணெய் தேய்த்து விட்டு இந்த எண்ணெயை எடுக்கிறதுக்காக சிகைக்காய் போட்டு தேய்ப்போம், சீயக்காய்ன்னு சொல்லுவோம். இது என்ன அப்படின்னா ஒரு அழுக்க இன்னொரு அழுக்கால எடுக்கிறது. அப்ப அவர் ஏதோ தலை முழுகிறத பத்தி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தலை முழுகிறதுங்கிறது சின்ன குழந்தைங்களுக்கு பிரச்சனைக்குரியது. அப்ப அது எனக்கு மனசுல பதிஞ்சிருந்து. ஆனால் பின்னால அந்த வகுப்புல வந்து இந்த நாம வினைகளை தூய்த்து அதன் மூலமாக வினைகளை நீக்குகிறோம் அப்படிங்கிறது அழுக்க அழுக்கால எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்ப இப்படியாக நாம வினைகளின் பொருட்டு இந்த உயிர் அவற்றையெல்லாம் அனுபவித்து அதுல இருந்துதான் நாம உய்ய வேண்டும் என்பதை உணர்வது என்பது அறியும் நெறி. இப்படி நீ அறிந்து கொள், இதுதான் ஞானம் என்று சொல்லுகிறார். இதன் மூலமாக நீ உய்தி பெறலாம். அப்ப செய்வானும் இறை அந்த வினைகளை செய்கிற உயிர், செய் வினையும் நீ செய்கிற நல்வினை தீவினை, சேர் பயன் வினைகளால் ஏற்படுகிற இன்ப துன்பம், இவற்றின் மூலமாக இந்த உயிரையும் உடலையும் இணைக்கின்ற சேர்ப்பவன் அவன்தான் நம்மளை சேர்த்து இந்த பிறவியிலிருந்து நம்மளை உய்விக்கிறான். அவன் ஒருவன் உள்ளான், இறைவன் இருக்கிறான், அவன் மூலமாக நாம் உய்தி பெறுகிறோம் என்பதை உணருவது அறியும் நெறி. இதை அறிந்து கொள்ளுவதுதான் நமக்கு சித்தாந்தம். இதெல்லாம் எதுக்காக நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, இப்படி இப்படி இருக்கிறது என்பதை நாம உணர்ந்து கொள்ளுகிறோம். இதன் மூலமாக அறிந்து கொள்ளுவதன், இப்ப நாம வந்து ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம். இங்க இருந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகணும். அப்ப வழி எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே போக முடியும். தெரியலைன்னா கேட்கிறோம்ல, அது மாதிரி தான் ஞானம் என்பதை குருவின் மூலமாக தெரிந்து கொள்ளுகிறோம். ஒரு இடத்திற்கு சென்று சேருவதற்கு வழி தெரிந்து கொள்ளுவது போல இறைவனுடைய அந்த திருவடிகளை அணைந்து கொள்ளுவதற்கான அடைவதற்கான வழியாக இவற்றையெல்லாம் உணர்ந்து கொள்ளுங்கள். உய்யும் இந்த அறியும் நெறி என்று சொல்லுகிறார்கள். ஊன் உயிரால் வாழும் ஒருமைத்தே ஊனோடு உயிர் தான் உணர்வோடு ஒன்றாம் தரம். ஊனோடு உயிர்தான். இந்த ஊன் உயிரால் வாழும் ஒருமைத்தே, ஊன் என்பது இந்த உடம்பு, அது உயிரால் வாழும். இந்த உடம்பு வந்து எதால வாழுகிறது என்று சொன்னால் உயிரால் தான் வாழும். இன்னைக்கு நீங்க செய்தித்தாள் பார்த்திருப்பீங்க, இல்ல செய்திகள் கேட்டிருப்பீங்க. வ உ சியினுடைய நான்காவது திருக்குமாரர் வாலேஸ்வரன் அவங்க இன்னைக்கு வந்து இயற்கை எய்தி விட்டார்கள் அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தி இல்லையா? வஉசியை நேர்ல பார்த்த ஒருத்தர், அவர் தான் வந்து அந்த திரைப்படத்துல சிவாஜி நடித்த போது சொன்னார், எங்க அப்பாவையே பார்த்த மாதிரி இருந்தது, அதுதான் எனக்கு ஒரு பெரிய விருது அப்படின்னு சொல்லி அந்த நடிகர் சொன்னதாக சொல்லுவார்கள். இன்றைக்கு அவர் மறைந்து விட்டார் என்கிற ஒரு செய்தி. அப்ப அதாவது வாலேஸ்வரன் என்கிற உடம்பு இன்றைக்கு நீக்கப்பட்டு விட்டது, அவ்வளவுதான். அவருடைய கண்களெல்லாம் தானமாக கொடுத்தார் அப்படின்ற செய்தியெல்லாம் பார்த்தோம். அப்ப ஒரு உயிர் நீங்குவது அப்படின்னு சொன்னா அந்த உடல் நீக்குகிறோம், உயிர் வந்து அது எப்பவும் போல போய் இருந்துரும். அதற்கப்புறம் அது பிறக்குதான் பிறக்கலையாங்கிறது நம்மளுடைய வினை பயன். ஊனோடு உயிர் தான், இந்த உடம்பில் உள்ள உயிர் தான். இதுக்கு முன்னால இவ்வளவு காலமும் இப்ப நாம உட்கார்ந்து இருக்கோம், நம்ம உயிர் நம்ம உடம்புல இருக்கு அப்படின்னா எதனால இருக்கிறது என்று சொன்னால், நாம நிறைய கற்பனைகள்லாம் பண்றோம். நாளை காலையில எந்திரிச்சோன்னா பக்கத்து வீட்டுக்காரன் இல்ல, நம்ம வேகமா நம்மளோட செவத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம், இல்லைன்னா அந்த மரத்துல இருந்து அதை எடுத்துக்கலாம்னு கற்பனை பண்றோம். ஆனா காலையில எந்திரிப்போமா? நம்மளால எந்திரிக்க முடியுமா? தெரியாது. அதனாலதான் வள்ளுவர் சொன்னார், உறங்குவது போலும் சாக்காடுன்னாரு. எப்ப வேணாலும் வரும். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் வயசானாதான் அப்படின்னு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்மளுக்கு எவ்வளவு காலம் இங்கே இருக்க முடிகிறது, இந்த உயிர் இந்த உடம்புல இருக்குங்கிறது இறைவனுடைய திட்டமாக இருக்கிறது. அப்ப இந்த உயிரையும் உடலையும் இணைத்து வைப்பது என்பது இறைவனுடைய திருவருள் என்பதை அறிந்து கொள். ஆனா அதுக்குள்ள நம்ம என்னெல்லாம் பண்றோம், இந்த உடம்ப வச்சுட்டு எப்படி எப்படி செயல்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இதை அறிந்து கொண்டால் நமக்கு அந்த இன்ப துன்பம்லாம் ஒரே மாதிரி இருக்கும். சரி, இதுவும் கடந்து போகும்னு ஒரு கதை சொல்லுவாங்க பாருங்க. ஒரு அரசனுக்கு துன்பம் வந்ததான் ஒரு அந்த காட்டுல இருக்கிற ஞானி வந்து ஒரு ஓலை எழுதி கொடுக்குறாரு, உனக்கு துன்பம் வருகிற போதெல்லாம் இதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி. அவன் நினைக்கிறான் அந்த துன்ப நீக்கத்துக்கான வழி ஏதோ அதுல இருக்குன்னு, ஆனா அதுல இதுதான் இருந்தது, இதுவும் கடந்து போகும். அதை பார்த்தோன்னு இப்ப நம்ம துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது சா வேற ஒண்ணும் இல்ல, இருகோடுகள் தத்துவம்னா உங்களுக்கு விளங்கிரும். இதுவும் கடந்து போகும்னா நமக்கு விளங்காது. ஒரு துன்பம் வருகிறது, அது எப்ப நீங்குன்னா இதை விட பெருசு வரும்போது இதை மறந்துடுறோம் பாருங்க இல்லையா? கொஞ்சம் நமக்கு உடம்பெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கு, சரி படுத்துக்கலாம்னு பாக்குறோம், முடியல. திடீர்னு கடுமையா பல்லு வலி வந்தோன்னா உடம்பு வலியை மறந்துடுறோம். இது நல்லா புரியுது இல்லை நமக்கு? அது மாதிரி நம்முடைய இந்த உயிரும் உடலும் ஒன்றி இருப்பது என்கிற செயல் இறைவனுடைய திருவருளால் நடப்பது என்பதை உணர்ந்து கொள்ளுகிற போது துன்பம் வந்தால் கூட சரி இதுவும் இறைவனால ஏற்படுறதுதான், இது நீங்கிரும். அதனாலதான் இந்த ஆன்மீக அடியார்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய பெரிய துறவிகள் ஞானிகள் எல்லாம் அவங்க அவங்களுடைய இறப்பு அல்லது கடைசி நிமிஷங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப உடல் வாதனை அடைவார்கள். ராமகிருஷ்ணர் அப்படிதான். அவருக்கு வந்து புற்றுநோய் ஏற்படுகிறது, ரொம்ப வலியில துடிக்கிற போது அவங்கெல்லாம் யோகத்துல ஞானத்துல எல்லாம் வல்லவர்கள். அப்ப சீடர்கள் கேட்கிறாங்க, ஏன் இவ்வளவு துன்பப்படணும், உங்களுடைய யோகத்தினாலும் உங்களுடைய சித்திகளாலும் இதுல இருந்து நீங்க மீளலாமேன்னு கேட்கிற போது அவர் சொல்றாரு, இது இந்த உடலுக்கு இறைவன் கொடுத்திருக்கிற ஒன்று, இதை நான் அனுபவிச்சு முடிச்சுட்டேன்னா எனக்கு அடுத்து பிறவி இல்லை. எப்பவுமே நம்ம வந்து ஏதாவது கொஞ்சம் பேலன்ஸ் வச்சுட்டே இருந்தோம்னா அதை அனுபவிச்சு தீரணும். வீட்டுல கொஞ்சம் சாதம் இருந்ததுன்னா தண்ணியை ஊத்தி வைப்பாங்க, அதை நாளைக்கு டிஸ்போஸ் பண்ணிட்டா பிரச்சனை இல்லை. யாருக்காவது கொடுக்கணும், இல்லை நம்மளாவது சாப்பிடணும், இல்லை கீழே தூக்கி போடணும், அது ஏதாவது ஒண்ணு செஞ்சு முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வினைகளை தீர்த்து கொள்ளுவது. நான் இந்த வலியை வந்து அனுபவிச்சுக்கிறேன், இதை அனுபவித்து விட்டால் எனக்கு இனிமே இந்த உடலுக்கான இது அவருடைய வாழ்க்கையில நடக்குது. யோகி ராம் சுரத்குமார்னு சொல்லிட்டு இப்ப ரொம்ப சமீபத்துல இருந்தார், யோகி சுரத் ராம்குமார்னு சொல்லிட்டு இந்த திருவண்ணாமலையில இருந்த விசிறி சாமியார் இருந்தாங்க, அவருடைய வாழ்க்கையில இது நடக்குது. நிறைய ஞானிகளுடைய வாழ்க்கையில இந்த துன்பங்களை நாம அனுபவித்துக் கொள்ளுவது அப்படிங்கிறது வந்து இருக்கிறத நாம பாக்குறோம். அப்ப இந்த உடலுக்காக வரக்கூடிய துன்பங்களை இது இப்படித்தான், இதை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லக்கூடிய தன்மை நமக்கு வந்ததுன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. தன்னிறமும் பல்நிறமும் தானாம் கல் தன்மை தரும் பொன்னிறம் போல் மண்ணிறம் இப்பு. தன்னிறம், இந்த பூவுலகம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னு சொன்னாக்க அது வந்து ஒரு தனிப்பட்ட நிறமுடையதாக, தன்னை சார்ந்த பலவற்றின் நிறத்தை தருவதாக, இந்த தானாக படிகம் தருகிற அந்த நிறத்தை காட்டுவதாக, சூரியனுடைய பிரகாசத்தை போல இறைவனுடைய அருள் இந்த பூ உலகம் முழுவதும் நிறைந்திருக்கிறது. சாதாரணமா பார்த்தா ஒரு இயல்பாக இருக்கு, தண்ணீருக்கு சொல்லுவோம் இல்லையா, அது எந்த வடிவத்தை பெறுகிறதோ அந்த வடிவத்தை பெறும். எந்த ஒரு பானையில விட்டு வச்சோம்னா பானை மாதிரி இருக்கும், டம்ளர்ல விட்டா டம்ளர் மாதிரி இருக்கும். இப்ப அதெல்லாம் மறந்து போச்சு, பாட்டில் தான். வீடுகள்லயே பாத்தீங்கன்னா பாட்டில தான் தண்ணி பிடிச்சி வச்சிருக்காங்க. எந்த வீட்டுக்கு போனாலும் செம்புல தண்ணியெல்லாம் வாங்க முடியாது நீங்க. அது மாதிரி இந்த பூ உலகம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் இறைவனுடைய திருவருளால் நிரம்பி இருக்கிறது. இறைவனுடைய திருவருள் எப்படி இருக்கிறதுனா தன்னுடைய படிகக்கல் தன்னோட நிறத்தை காட்டுற மாதிரி திருவருள் முழுமையாக இருக்கும். அதே மாதிரி தன்னை சார்ந்த பொருட்களை, ஒரு கண்ணாடி முன்னால ஒரு சிவப்பு நிறத்தை வச்சோம்னா அந்த இடம் பூரா அப்படியே செவ்வொளியாக மாறுவது போல இறைவனுடைய திருவருள் எல்லா இடங்கள்லையும் நீக்கமற நிறைந்திருக்கும். ஒன்னே கால் வரைக்கும் சொல்லியிருக்காங்க, அதனால பதினஞ்சு நிமிஷம் பொறுத்துக்கோங்க. கண்டு ஒல்லை காணும் நெறி கண் உயிர் நாப்பண் நிலை உண்டு இல்லை அல்லது ஒளி. ஒரு பொருளை பார்த்து, இப்ப இது ஒரு நாற்காலி, அங்கே படிகள் இருக்கின்றன, அந்த கடைசியில இருக்க மின்விசிறி சுழலவில்லை. இதெல்லாம் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய திறம் இருக்கிறது, என்னுடைய பார்வையால் நான் உணர்ந்து கொள்ளுகிறேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். உண்மையில இது பகற்பொழுதாக இரு இருந்தாலும் கூட இப்ப மின்சாரம் நின்னு போயிருச்சு அப்படின்னு சொன்னா நம்மளால முன்னால இருக்க பொருளை பார்க்க முடியுமா? இது நிறைய சொல்லுவாங்க சித்தாந்தத்துல, இந்த உண்மை வந்துகிட்டே இருக்கும். உயிர் வந்து ஒன்றை உணர்ந்து கொள்ளுவது எப்படின்னா இறைவனுடைய திருவருளால் தான். அதை சொன்னா நம்ம கேட்க மாட்டோம். இறைவனுடைய திருவருள்னாலதான் உணர்றோம்னா அப்படியெல்லாம் இல்ல. இப்ப ஆங்கிலத்துல ஒரு கடிதம் வருது, அதை என்னால வாசிக்க முடியுதுன்னா நான் என்ன நினைக்கிறேன், நான் ஆங்கிலம் படிச்சிருக்கேன் அப்படிதான் நம்ம நினைப்போம். நான் ஆங்கிலம் படிச்சிருக்கேன். இப்போ ஒரு பேங்க்ல வந்து இத்தனை சதவீத வட்டி அப்படின்னோட நம்ம மனசு வந்து அந்த அறிவிப்பை பார்க்கும் போதே அப்படியே கால்குலேட் பண்ணும். ஆயிரம் ரூபாய்க்கு ஏழு பர்சன்ட்னா அப்ப மூவாயிரம் ரூபாய்க்கு இருபத்தோரு அப்படின்னு அப்படியெல்லாம் நம்ம கனெக்ட் பண்றோம். இருபத்தொன்னு இன்ட்டு ஏழு இன்ட்டு மூவாயிரம் அப்படின்னு போட்டு அப்படியே வேகமா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், எனக்கு வந்து கணக்கு நல்லா தெரியும், நான் நல்லா படிச்சிருக்கேன், நான் பிளஸ் டூல இவ்வளவு வாங்கினேன், நான் அதை பண்ணேன், இதை நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நான் படித்தேன் அதனால தெரிந்து கொள்ளுகிறேன். ஆனா உண்மை என்ன அப்படின்னு சொன்னா எதனையும் அறியக்கூடிய இந்த அறிவு என்பது இறைவனால் அருள பெற்றது. அப்ப நான் படிச்சேனே அப்படின்னா நீ படிக்கிறதுக்கான வாய்ப்பே இறைவனாலதான் உனக்கு தரப்பட்டதுங்கிறான். இதை எப்படி சொல்றான்னா, அதான் அந்த காலத்துல சொல்லும் போது சூரிய ஒளியின் காரணமாகத்தான் நீ பாக்குற, உனக்கு கண்ணு இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்கு. சில பேருக்கு பார்வை புலம் இருக்கிறது. இன்றைக்கு வந்து அவங்கள அந்த குருடர் அப்படிங்கிற சொல்லலாம் சொல்லக்கூடாது, குருடர் செவிடர் அப்படின்னு சொல்லக்கூடாது. பார்வை குறைபாடு உடையவர்கள், பார்வை அற்றோர்னு கூட சொல்லாதங்கிறான், மாற்றுத்திறனாளிங்கிறான். பார்க்காததுனால அவங்களுக்கு வேற திறன் இருக்கும். வார்த்தைகள்ல கூட அவங்கள நம்ம வந்து துன்புறுத்திடக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு சொல்றாங்க. அப்ப கண்ணு நல்லா சில பேரை பார்த்தா தெரியவே தெரியாது, கண்ணு அவ்வளவு அழகா இருக்கும். என்னிடத்துல ஒரு மாணவி இருந்தாங்க ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால, அவங்கள பார்த்தா தெரியவே தெரியாது. என்ன எங்கேயோ பார்த்துட்டு இருக்க அப்படின்னு நானே வகுப்புல திட்டியிருக்கேன் முதல் வகுப்பு போன போது. அப்புறம் தான் சொன்னாங்க, இல்ல அவங்க வந்து பார்வை குறைபாடுடையவர்கள், வெளியில இருந்து பார்த்தா நம்மளுக்கு மாதிரியே கண்ணு பாக்குற மாதிரி எந்த குறைபாடும் இருக்காது. இப்ப நமக்கும் பார்வை புலன் இருக்கு. இப்ப சில பேருக்கு புலன் இல்ல, எனக்கு அந்த புலன் இருக்கு அதனால நான் பாக்குறேன் அப்படின்னு. ஆனா இந்த வெளிச்சம் இல்லைன்னு சொன்னா உன்னால பார்க்க முடியாது, அதை ஏத்துக்குருவோம்ல. இப்ப அதைத்தான் சொல்றாங்க, நமக்கு பா நன்றாக கண்கள் இருந்து அந்த பார்க்கிற திறனும் இருந்து நாம பார்ப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறோம். உண்மையில வெளிச்சம் இருக்கணும், வெளிச்சம் இருந்தா தான் பார்க்க முடியும். ஒளி உண்டு, ஒளி இல்லை அப்படின்னு சொன்னா இந்த கண்ணினால் எந்த பயனும் இல்லை என்று சொல்லுகிறார். அப்ப இந்த வெளிச்சம் அப்படிங்கிறது என்னன்னா அதுதான் திருவருள். இது நமக்கு விளங்குது இல்லையா? இப்ப இந்த நேரத்துல நமக்கு வந்து அது கஷ்டமா இருக்கும். நீங்க வீட்டுல திடீர்னு மின்சாரம் நின்னு போச்சுன்னா நம்ம வீடுதான், நம்ம வீடு தான், நம்ம வீட்டு ஜன்னல் தான், நம்ம வீட்டு அலமாரி தான், விளக்கு மாடத்துலதான் தீப்பெட்டி இருக்கு. ஆனாலும் ஏதாவது ஒண்ணுல முட்டிட்டு போய் தான் நம்ம அதை எடுத்து அதுக்கப்புறம் அதை ஒளி ஊட்டி கொஞ்சம் அதுக்கப்புறம் கொஞ்சம் இருட்டுக்குள்ளேயே கொஞ்சம் பார்க்குற திறமையெல்லாம் நமக்கு வரும். ஆனா முழுசா வராது பாருங்க. அப்ப அந்த வெளிச்சம் என்பதுதான் இறையருள் என்று சொல்லுகிறார். நாப்பன் நிலை ஒளி உண்டு அல்லது இல்லை. ஒளி இருந்தால்தான் கண் பார்க்கும். இப்ப இறைவனுடைய திருவருள் இருப்பதனாலேதான் நாம செயற்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை நீ உணர்வதுதான் ஞானம். அதை அறிந்து கொள்ளுவதற்கான வழிதான் ஞானத்தை பெறுவதற்கான வழி என்று சொல்லுகிறார். புன் செயலின் ஓடும் புலன் செயல் போல் நின் செயலே மண் செயலாக மதி. புன் செயலின் நம்முடைய நம்முடைய இந்த பொறிகள் விடயங்கள்லாம் வந்து ஐம்பொறிகள்லாம் என்ன செய்யும் அப்படின்னா நல்லதை மட்டுமா செய்யும். இது வேணா டாக்டர் சொல்றாரு இதை சாப்பிடாத அப்படின்னு சொன்னா அது மேலதான் ஆர்வமாக இருக்கிறத பார்த்தா ஆசையா இருக்கு. வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியாமலாவது அதை சாப்பிட்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அது மாதிரி இதை செய்யாத, அப்புறம் நம்ம ஒண்ணு செய்வோம், யாருமே இல்லை ஏதாவது ஒரு தப்பு காரியத்தை நம்ம செஞ்சிடலாம். ஆனால் யா இறைவன் ஒருவன் பார்த்து கொண்டே இருக்கிறான். நம்முடைய இந்த பொறிகள் என்ன செய்யும்னா எப்பவுமே வந்து ஏதாவது தேவையில்லாத இழிந்த விஷயங்கள்ல தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். இதை வந்து எப்படி மாத்துறது, நல்ல செயலையே நீ செய் அப்படிங்கிறது எப்படி வரும் அப்படின்னாக்க, நாம செய்கிற செயல்களெல்லாம் திருவருட் செயல்களாக கருதினால், இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான், நம் செயல் திருவருட் செயல் என்று சொன்னால் நாம நல்ல செயலைத்தான் செய்வோம். ஒருத்தர் நம்ம பின்னாலே இருக்கார், இப்ப வீட்டுல பெரியவங்க இருக்கும்போது நம்ம நல்லதைத்தான் செய்வோம், தேவையில்லாத செய்ய மாட்டோம். அது மாதிரி இறைவனுடைய செயல்களாகவே எல்லாம் இருக்கின்றன என்று கருதினால் நீ தவறு செய்ய மாட்டாய். நமக்கு அந்த தப்பு செய்யாம இருக்கிற, தீவினை செய்யாம இருக்கிறதுக்கான வழியையும் அவர் சொல்றார். புன் செயலின் ஓடும் புலன் செயல் போல், தவறான விஷயங்கள்ல நோக்குகிற நம்முடைய அந்த பொறிகள் மாதிரி நீ செய்யாம இறைவனுடைய அருளை நினைத்து செய்தால் மதி என்று சொல்லுகிறார். மண் செயலது ஆக மதி. இறைவனுடைய மண்ணுதல் அப்படின்னா பெருகுதல். நல்லதை மட்டும் செய்யணும் அப்படின்னு நினைச்சா கொஞ்சம் நம்மளுக்கு அது பெருகும் என்று சொல்லுகிறார். ஓராதே ஒன்றையும் உற்று உண்ணாதே நீ முந்தி பாராதே பார்த்ததனை பார். ஓராதே. அப்புறம் அதாவது நமக்கு எல்லாத்துக்கும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கோம் பாருங்க, எல்லாத்துக்கும் கேள்வி கேட்போம். அந்த மாதிரி கேள்வி கேட்காதங்கிறாங்க. ஏன்னு கேள்வி கேட்டா நம்மளுக்கு அறிவு வளருங்கிறது வேற. அது எங்கெல்லாம் போய் கேட்கறதுன்னா கேட்கறதுக்குன்னு சில இடங்கள் இருக்கு. ஞானத்தை பற்றி, இறைவனை பற்றி, இறைவனுடைய செயல்களை பற்றி கேள்வி கேட்டுக்கொண்டே போகாதே என்று சொல்லுகிறார். உற்று உண்ணாதே, மனதில் மற்றவற்றையெல்லாம் போட்டு குழப்பிக்கிறாத, நீ முந்தி பாராதே. தன்முனைப்புடன் நாம செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லி நினைக்காதே என்று சொல்லுகிறார். இறைவனுடைய அந்த அருட்செயல்களை இப்ப கண்ணப்பர் இருக்கிறாரு, அவரு பாவம் அவருக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ வழிபாடெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. வேற ஏதாவது பண்ணியிருக்கலாம்ல. அவரோட கண்ணை இடந்து அவர் அப்புகிற மாதிரி பெருமான் செஞ்சாரு, ஏன் செஞ்சாரு? அறுபத்தி மூவருடைய அடியார்களுடைய ஒவ்வொருத்தர் வரலாற்றிலையும் ஒரு பெரிய அருஞ்செயல் இருக்கு. அதுவும் சில பேரெல்லாம் வந்து தாங்கவே முடியாத அளவிற்கு துன்பம் வருகிறது இல்லையா? இப்ப மகவை அறிதல் அப்படிங்கிற விஷயமெல்லாம் நடக்கிற விஷயமா, ஏன் இப்படி செஞ்சாரு இப்படி நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டே போலாம். கடவுளுடைய செயலுக்கு என்ன காரணம்? எல்லாத்துக்கும் கேள்வி கேட்காத, உன்னுடைய சிற்றறிவால் அதை உணர்ந்து கொள்ள முடியாது. அருள் வழியில அவங்க, அதாவது அவங்கெல்லாம் ஏன் அடியார்களாக இருக்கிறாங்கன்னா அவங்க கேள்வியே கேட்கல. இப்ப ஆஹ் இறைவன் வந்து போனார், ஒரு திருமண வீட்டுக்கு போறார். திருமண வீட்டுக்கு போகிற போது ஒரு பெரியார் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு காலில் விழுந்ததும் இல்லாம மானக்கஞ்சாரு தன்னுடைய மகளை கல்யாண பொண்ணே வந்து உழுக சொல்றாரு. அந்த பொண்ணு காலில் விழுந்து கும்பிடுது. கும்பிட்டோன்னு இவர் என்ன பண்ணணும், ஆசீர்வாதம் பண்ணணும். இவர் என்ன பண்றாரு, இந்த கூந்தல் பஞ்சவடிக்காகுங்கிறார். இந்த காலமா இருந்தா அந்த கலட்டி கொடுத்துடலாம். அது நிஜமாவே அந்த பொண்ணுக்கு ஒரிஜினல் முடி இல்லையா? இவரு மானக்கஞ்சாரர் நல்ல வசதியானவர் தான். கல்யாண வீடுனா வசதி இல்லாதவன் கூட அந்த சமயம் வசதியா தான் இருந்திருப்பான். ஒரு கூந்தல்ல பஞ்சவடி செய்யறதுன்றது ஒரு ஆளை விட்டு வாங்கிட்டு வரலாம். ஐயா அப்படி கொஞ்சம் உட்காந்துருக்கு, இந்த முகூர்த்தம் முடியட்டும் வாரேன்.